எந்த ஒரு அரசியல் கட்சியிலும் பெண் கொள்கை தலைவர்கள் இல்லாத போது எங்களது தமிழக வெற்றி கழகத்தில் மட்டும் இரண்டு பெண் தலைவர்கள் இருக்கின்றார்கள் என்றால் பெண்கள்னா லேஸ்பட்டவங்களாங்க? இரண்டு பெண் தலைவர்கள், வீரமங்கை வேலு நாச்சியார் வீரத்திற்கு விலை போனவர்கள், அஞ்சலை அம்மாள் தியாகத்தில் முடிசூடியவர்கள். எங்கள் தங்க தளபதி விஜயின் தியாகத்தையும் வீரத்தையும் சுட்டி காட்டும் இரண்டு பெண் மூதாட்டிகள். எங்க முப்பாட்டிகளை பத்தி பேச போறேன். ஆயுதம் ஏந்தி போர் புரிஞ்சவங்க தான் வேலு வீரமங்கை வேலு நாச்சியார். பிரிட்டிஷ் படையை முதன் முதலாக எதிர்த்து ஆங்கில கொடியை இறக்கி அனுமன் கொடியை ஏத்திய என் மூதாட்டி. அதே போல் திமுக கொடியை இறக்கி தவெக கொடியை ஏற்ற போகும் எங்கள் அண்ணன் வெற்றி தளபதி விஜய் அவர்கள் வேலு நாச்சியாரை கொள்கை தலைவராய் ஏற்றிருக்கிறார் என்றால் எப்படி வேலு நாச்சியாரின் போர்ப்படையில் தோழி குயிலி சிவகங்கையை மீட்பதற்காக தன்னுயிரை மாய்த்தாலோ, தமிழகத்தை மீட்பதற்காக இங்க கூடியிருக்க எங்க அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி எல்லாரும் எங்கள் தளபதிக்காக என்ன வேண்டுமானாலும் நாங்கள் செய்வோம் என்பதற்கு தான் வேலு நாச்சியார் மூதாட்டி அவர்கள் எடுத்துக்காட்டு. அஞ்சலை அம்மாள் அவர்கள் வயிற்றில் கருவை சுமந்து கொண்டு சிறைவாசம் சென்றவர்கள், கட்சிக்காக தன் சொந்த வீட்டை விற்றவர்கள். என் அண்ணன் வெற்றி தளபதி விஜய் அவர்கள் எத்தனை உயரத்தில் இருந்தாலும் அத்தனையையும் விட்டுவிட்டு நமக்காக, நமது சுதந்திரத்திற்காக, நாம் கட்டுக்கொண்டிருக்கும் ஆட்சியிலிருந்து விடுபடுவதற்காக தியாக உணர்வோடு அரசியலில் இறங்கியிருக்கின்றாரே, அதுதான் அஞ்சலை அம்மாளை கொள்கை தலைவராய் நாம் ஏற்றிருக்கிறோம். தியாகத்தையும் வீரத்தையும் ஏந்திய பெண் கொள்கை தலைவர்களை ஏற்றிருக்கும் நாம் இன்னைக்கு பெண்களோட நிலை என்னங்க? அனிதாவின் தற்கொலையை மறக்க முடியுமா? நந்தினியின் நரபலியை மறக்க முடியுமா? தினம் தினம் பள்ளி சீருடை போட்டு வரும் பிஞ்சுகளை கசக்குகிறீர்களே, மறக்க முடியுமா? ஒவ்வொரு பேருந்து பயணமும் சிலுவை பயணமாய் மாறிக்கொண்டிருக்கிறத பெண்களுக்கு மறக்க முடியுமா? ஒன்னே ஒன்ன ஞாபகம் வச்சுக்கோங்க பெண்களே, உன்னாலே முடியாதென்று ஊரே சொல்லும் நம்பாதே, பொய் பரிதாபம் காட்டும் எந்த வர்க்கத்தாடும் இணையாத, உலகத்தின் வழியெல்லாம் வந்தால் என்ன உன் முன்னே, பிரசவத்தின் வழியை தாண்ட பிறந்த அக்கினி சிறகுகள்ங்க நம்ம.
உன் வழியில் நீ நட, உனக்கான பாதையை நீயே தேர்ந்தெடு. கண்ணகியா இருக்காதே, காணாமல் போவாய். சீதையா இருக்காதே, சிதைத்து விடுவார்கள். பாஞ்சாலியா இருக்காதே, துயில் உரியப்படுவாய். பெண்ணே, பெண் என்னும் கர்வத்தோடு இரு, பெண் என்னும் கர்வத்தோடு இரு. நமக்கு சளைத்தவர்கள் யாரும் இல்லை என்று நினைத்துக்கொள். பெண்களே, நாம் நினைத்தால் மட்டும்தான் இப்பொழுது இருக்கும் ஆட்சி மாறும். ஆயிரம் ரூபாயை கொடுத்து நீங்கள் எங்களை ஏமாற்றி வைத்திருக்கிறீர்களே, மறக்க முடியுமா? அதை எல்லாருக்கும் கொடுத்தீங்களா? அதுவும் பொய். ஆங்காங்கே டாஸ்மார்க்குகளை படிப்படியாக மூடுவோம் என்று சொல்லி முடிந்தவரை டாஸ்மார்க்குகளை திறந்து பல பெண்களின் வாழ்க்கையை அழித்திருக்கிறீர்கள், மறக்க முடியுமா? பெண்களே, விழித்துக் கொள்ளுங்கள், விழித்துக் கொள்ளுங்கள். நமக்காக பிறந்த நூறு ஆண்டுகளுக்கு ஒரு முறை தோன்றும் வெற்றி தளபதி நம் அண்ணன் தளபதி விஜய் அவர்களை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சார்ஜ் கோட்டையில் ஜோசப் VIJAY எனும் நான் என்னும் உறுதிமொழி அண்ணன் எடுக்கும் வரை பெண்களே களப்பணியில் ஓயாதீர்கள், களப்பணி செய்யுங்கள். அனைத்து இல்லங்களிலும் உள்ளங்களிலும் தளபதியை கொண்டு சேருங்கள். வீரமங்கை வேலு நாச்சியாரையும் அஞ்சலை அம்மாளையும் பின்பற்றுங்கள். எதற்காசராதீங்க. பெண்ணியத்தை விட மூத்தது உலகத்தில் எதுவுமே கிடையாது. வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
நன்றி. கொள்கை நம்பிக்கை நாயகன் தளபதி விஜய் என்ற தலைப்பில் பேசுவதற்காக நெஞ்சிற்கினிய அண்ணன் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் திரு டேவிட் செல்வின் அவர்களை அரங்கம் நிறைந்த கரவொலியோடு அன்போடு அழைக்கிறோம்.
எழுச்சிமிக்க மாநாடு போல் திரண்டிருக்கின்ற கழக கொள்கை விளக்க பொதுக்கூட்டத்தினுடைய தலைவர், கழகத்தினுடைய ஆற்றல் மிக்க பொதுச் செயலாளர், மரியாதைக்குரிய பண்பாளர் அடாச்சி ஆனந்த் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு இங்கே உரையாற்ற இருக்கின்ற கழகத்தினுடைய மாநில நிர்வாகிகளே, மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர்களே, வருகை தந்திருக்கின்ற ஒன்றிய கழகத்தினுடைய, பேரூர் கழகத்தினுடைய, கிளை கழகத்தினுடைய நிர்வாகிகளே, எஃகு உள்ளமும் எக்கழுத்தும் தடைபடாத குருதி ஓட்டமும் தாயகத்து பற்றும் விடுதலை வேட்கையும் கொண்ட தளபதியினுடைய நெஞ்சில் குடியிருக்கின்ற தோழர்களே, தோழியர்களே, அனைவருக்கும் என்னுடைய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மாங்கனி நகரில் இன்றைக்கு கொள்கை விளக்க முதல் கூட்டத்தை இங்கே சிறப்பாக நம்முடைய பொதுச் செயலாளர் அவர்கள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள்.
முதல் முதலாக சேலத்தை தேர்ந்தெடுத்ததற்கு கூட இங்கே மாவட்ட கழக செயலாளர் பேசுகின்ற போதுதான் எதற்காக சேலத்தை தேர்ந்தெடுத்தார்கள் என்பதை நான் புரிந்து கொண்டேன். அத்தகைய ஆற்றல் மிக்க தளபதிக்கு தளபதிகள் போர்ப்படையிலே பட்டாளத்து சிப்பாய்களாக அமர்ந்திருக்கிறார்கள். அதுவும் சேலம் மாநகரிலே. இன்றைக்கு அலைகடலே வந்து புகுந்தது போல இந்த அரங்கமெல்லாம் நிறைந்திருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, அங்கே மேம்பாலத்திலேயும் இங்கே அரங்கத்துக்கு வெளியேயும் கூடியிருக்கின்ற கூட்டத்தை பார்க்கின்ற போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே தளபதி அவர்கள் சென்ட் ஜார்ஜ் கோட்டையிலே கொடியேற்றுவதை யாராலும் தடுக்க முடியாது என்பதை இந்த நேரத்திலே நான் தெரிவித்துக் கொள்கிறேன். தளபதி அவர்கள் அரசியல் இயக்கம் ஆரம்பித்த போது தளபதியிடத்திலே எல்லோரும் ரசிகர்கள் தான் இருக்கிறார்கள். ரசிகர்களுக்கு என்ன அரசியல் தெரியும் என்று ஏளனமாக பேசினார்கள். வாடகை வாய்கள் தொலைக்காட்சியிலே வந்து உட்கார்ந்து பேசுவார்கள். நீங்கள் மாலை நேரத்திலே திருப்பினால் ஒரு சில நேரத்திலே மட்டும்தான் நேர்மையான நடுநிலையான வாதங்கள் வரும். மற்றவர்களெல்லாம் தங்களுடைய வாயை வாடகைக்கு விட்டுவிட்டு அங்கே அமர்ந்திருப்பார்கள். தளபதி அவர்களுடைய அரசியல் இயக்கத்தை எந்த அளவுக்கு கொச்சைப்படுத்த முடியுமோ அந்த அளவுக்கு கொச்சைப்படுத்தினார்கள். அவர்களுக்கு சொல்லிக் கொள்கிறேன், இன்றைக்கு பேசுகின்ற பேச்சாளர்கள், இங்கே இருக்கக்கூடிய இளைஞர்கள், ஐயோ ரத்தன சுருக்கமா இந்த கொள்கைகளை பற்றி, கொள்கையாளர்களை பற்றி, நம்முடைய கொள்கை தங்கங்களை பற்றி எப்படி எடுத்து சொன்னார்கள் என்பதை இங்கே சேலத்திலே அமர்ந்திருக்கக்கூடிய பெரியோர்கள் பார்த்து கொண்டு அத்தனை பேரும் பார்த்திருப்பீங்க. அப்படிப்பட்ட கொள்கை பட்டாளத்தை இன்றைக்கு தளபதி அவர்கள் இன்றைக்கு சேர்த்திருக்கிறார்கள். ஒன்றை மட்டும் சொல்லி விடைபெறுகிறேன். ஏனென்று சொன்னால் நம்முடைய பொதுச் செயலாளர் அவர்கள் மற்றும் முன்னோடிகள் எல்லாம் பேச இருக்கின்றார்கள். தமிழகத்திலே இது போன்ற ஒரு எழுச்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்கு ஏற்பட்டது. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களை திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து தன்னுடைய மகனுக்காக தன்னுடைய குடும்பத்தை அரசியலிலே கொண்டு வருவதற்காக அண்ணா ஆரம்பித்த அற்புதமான ஒரு இயக்கத்தில் அன்றைக்கு கருநாகம் புகுந்தது போல வந்த கலைஞர் அவர்கள் எம்ஜிஆரை கட்சியை விட்டு வெளியேறித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டாம் ஆண்டு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் வெளியே வந்தபோது ஒரு பெரிய மாபெரும் புரட்சி தமிழ்நாட்டிலே ஏற்படுத்தது. பட்டி தொட்டியெங்கும் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் சுட்டி காட்டிய, அவர்கள் ஏந்திய கொடிகள் பறந்தது. அது போன்ற ஒரு புரட்சி இன்றைக்கு தமிழகத்திலே ஏற்பட்டிருக்கிறது.
நம்முடைய தளபதி அவர்கள் வாராது வந்த மாமணியாக இன்றைக்கு நமக்கு கிடைத்திருக்கிறார். தமிழ்நாட்டு பெரியோர்களை கேட்கிறேன், இங்கே பார்த்து கொண்டிருக்கக்கூடிய தமிழ் சமூகத்தை கேட்கிறேன், இந்த வாய்ப்பை விட்டால் தமிழகத்தை காப்பாற்றுவதற்கு வேறு நாதி கிடையாது. ஏனென்று சொன்னால் தளபதி அவர்கள் இப்படிப்பட்ட ஒரு இயக்கத்தை உருவாக்கி எங்களுக்கு உங்களிடத்திலே கொடுத்திருக்கிறார்கள். இந்த நேரத்தை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளவில்லை என்று சொன்னால் இனி ஒரு காலம் இதுபோல நமக்கு வாய்க்காது. இந்த தமிழை காப்பாற்றுவதற்கு, தமிழ் இனத்தை காப்பாற்றுவதற்கு தளபதியை விட்டால் வேறு வழி கிடையாது என்பதை நேரத்திலே தெரிவித்துக் கொண்டு வாய்ப்புக்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.